வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சைட்டு கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டை பக்கம் காஞ்சாலம் ஏரியாவில் போன மாதம் போட்டு கொடுத்த 2200 what BLDC. இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா இருக்குது ஈல்டு போரில், ஆனால் நிலம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஹை ப்ரெஷர் பம்பு கேட்டாங்க. மோட்டார் இதுதான், பம்பு மட்டும் ஆல்ட்ரு பண்ணி கொண்டு வந்திருக்கோம். முன்ன 1.5 இன்ச்சு டெலிவரி, இப்போ வந்து 63mm 2 inch delivery போட போகிறோம். அதுக்காக ஒர்க் போயிட்டுருக்கு. பம்பை மட்டும் எடுத்துகிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போகிறேன்.
நகமா என்னடா கூதி அங்கே வர
ஃபிட் பண்ணிட்டு டைம் 4 மணி ஆக போகுது.
இருக்குது.
ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். போர் ஆழம் வந்து 270 அடி. இப்போ நம்ம இறக்குறது 173, 220 1.5 போட்டிருந்தோம். இப்போ வந்து இறக்க போகிறது 60 மீட்டர், 200 அடி வந்துடும் அப்ராக்சிமேட்டாக.
கரெக்டாக இதில் போய் மாட்டிக்கிச்சு.
இறக்கிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஆனால் வெயில் எல்லாம் மூடிட்டுருக்கு. காலையில் அந்த சைடு பக்கத்தில் பண்ணிட்டு வந்தோம்.
சரி சரி சரி.
இதில் எப்படி தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். 4:20 டைமு. 2 இன்ச் பைப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ஊற்றிட்டுருக்கு. ஏன்னா வெயில் சுத்தமாக கிடையாது. இங்கேயும் மழை மேகம் அப்படியே அங்கே பேனல் மறைச்சிக்கிட்டு இருக்கு. ஆர்ம் செட்டிங் 2.5 தான் போய்கிட்டு இருக்கு. வெயில் நல்லா இருந்து நேரத்தோடு வந்திருந்தோம் அப்படின்னா ப்ரெஷர் நல்லா இருந்திருக்கும். பம்ப் ஆல்ட்ரு பண்ணி எல்லாமே கம்ப்ளீட்டாக போட்டாச்சு. மோட்டார் வந்து 2.7 ஆம்ஸில் ஓடிக்கிட்டு இருக்குது. கரண்ட்டு சோலார் ரெண்டுத்துலேயும் 2200 what BLDC. மணிக்கு வந்து 30,000 லிட்டர் டிஸ்சார்ஜ் கொடுத்துருக்கோம். இப்போ கொடுத்துருக்கிறது இப்போ வந்து 13,000 லிட்டர் இருந்தது ஆல்ரெடி பம்பு. 30,000 லிட்டர் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பம்புக்குள்ளே நம்மளே கடையில் நேற்று ஒர்க் எல்லாமே முடித்து கம்ப்ளீட்டாக கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். போன மாதம் நம்ம இவங்களுக்கு ஃபிட் பண்ணி கொடுத்தோம். 5/5/2025 பண்ணியிருக்கோம். இன்றைக்கி 11/6, ஒரு 36 37 நாள் ஆயிடுச்சு. 2 இன்ச்சு டெலிவரி நல்லாவே வந்து ஃபுல்லாக ஊற்றிக்கிட்டு இருக்கு. 4:30 மணிக்கு தண்ணியோட ப்ரெஷர் இந்த அளவுக்கு வெயில் வந்துச்சுன்னா நல்லா ஒரு 4 அடி 5 அடி ஊற்றுவோம் போயிட்டு ப்ரெஷராக. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.